ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான பாலாக்கீரையை வச்சு ஒரு கடையில் தாங்க பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள. இப்ப நம்ம நூறு கிராம் பருப்பு எடுத்து கழுவி போட்டு குக்கர்ல சேர்த்திருக்கேங்க. அது கூட பாத்தீங்கன்னா நாலு வெள்ளை பூண்டு தட்டி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். இப்ப இது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திருக்குங்க பருப்பு வேகிற அளவுக்கு. இப்ப நம்ம நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்ப பருப்பு வெந்துருச்சுங்க. நாலு விசில் விட்டு இறக்கி வச்சாச்சுங்க. ஓப்பன் பண்ணியாச்சுங்க. அடுப்பத்தை வச்சு ஒரு கடை அடுப்புல வச்சிருக்கேங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கடலை பருப்பு, உளுந்து பருப்பு ஆறு ஆறு டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஜீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்ப வந்து நான் பெரிய வெங்காயம் பொடுசா நறுக்கி வச்சிருக்கேங்க, அது கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் குண்டு குண்டா நறுக்கி வச்சிருக்கேங்க, அதுவும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நாலு காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் பாத்தீங்கன்னா கண்ணாடி பதம் வந்ததுன்னா போதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளி பொடுசா நறுக்கி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி பாத்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வருதுங்க. இப்ப தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒன்றரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்ப தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இப்ப நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்ப நம்ம கழுவி போட்டு பொடுசா கட் பண்ணிய பாலாக்கீரை இதுல சேர்த்திக்கலாங்க. இப்ப பாலாக்கீரை நம்ம இதுல சேர்த்தியாச்சுங்க. இது ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. ஒரு நாலு நிமிஷம் நல்லா சுருங்கி வெந்து வரட்டுங்க கொஞ்ச நேரம். இப்ப பாலாக்கீரை வந்து தொண்ணூறு பர்சன்ட் வெந்துருச்சுங்க. இப்ப நம்ம வந்து பருப்பு கூட சேர்த்திக்கலாங்க. இந்த பாலாக்கீரைய பாலாக்கீரையும் நம்ம பருப்புல சேர்த்திக்கலாங்க. பருப்புல சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க பருப்போட ஒண்ணா. இப்ப பாலாக்கீரையும் பருப்பும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பருப்பும் கீரையும் நல்லா ஒண்ணு சேர்த்துனதுக்கு அப்புறம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மத்து போட்டு ஒரு கடை கடைஞ்சிடலாங்க. இப்ப பாலாக்கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சுன்னா இப்ப நம்ம இது ஒரு வேற ஒரு பவுல்ல மாத்திடலாங்க. இப்ப பாலாக்கீரை கடையில் பாத்தீங்கன்னா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்தியாச்சுங்க. நம்ம இதுல வந்து கொஞ்சமா நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க ரொம்பவே. இப்ப நெய் ஊத்தி ஒரு கலர் கலரி விட்டாச்சுங்க. இது சுடுசாதத்துல போட்டு ஊத்தி சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. கம கம மணக்குதுங்க. இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பரான பாலாக்கீரை கடையில் தாங்க உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.